கடலைப்பருப்பு பாயாசம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை இந்த இதில் குக்கரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக அதை வறுத்துக்கலாம். அந்த நெய்யில் ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ வந்து இதை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்தாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த கடலை பருப்பை நல்லா ஆறட்டுன்ட்டு மிக்சியில் ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடலை பருப்பை இது மாதிரி க்ரோஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். இது லேசாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கால் முடி தேங்காய் திருவி இதில் போட்டுக்கலாம். இதுவும் இதோடு சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கசகசா, ஏலக்காய், தேங்காய் இதை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். ஒரு கப்பு வெல்லம் போட்டுப்போம். இது ஆர்கானிக் வெல்லம், மண் இருக்காது. உங்களுக்கு மண் இருந்ததுன்னா காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கல ஒன்றும் பாதிமா அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்ச விழுது கசகசா, ஏலக்காய், தேங்காய் அரைச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம். லேசாக கலக்கி விட்டுக்கலாம். இதுவும் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துடுச்சு. கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு அரை கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். முந்திரியெல்லாம் வறுத்து போடுறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் காயட்டும். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்த தேங்காய் இதையும் இதிலேயே போட்டுக்கலாம். லேசாக செவக்கட்டும். கொஞ்சம் திராட்சையும் போட்டுக்கலாம். இது லேசாக கொஞ்சம் செவக்கட்டும். இந்த முந்திரி தேங்காய் இது இதை தாளித்ததை இதில் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கடலைப்பருப்பு பாயசம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.